ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னாக்கா ஐபிஎல் வந்து பல்வேறு சீசன்கள் நடந்து முடிஞ்சிருக்கு. ஆனாலும் கூட டெல்லி அணிக்கு ஒரே ஒரு வந்து இது வரைக்கும் நடத்த முடியாத ஒரே ஒரு காரியம் என்னன்னாக்கா அந்த அணி ஒரு முறை கூட ஃபைனலுக்கு போனது கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த அணி நிர்வாகத்தையும் சரி அந்த அணி ரசிகர்களையும் சரி மிகவுமே சோர்வடைய வச்சிருக்கு. இந்த நேரத்தில் வந்து இந்த முறை வந்து புதிய மாற்றங்களோட டெல்லி அணி வந்து களமிறங்க போகிறாங்க. அந்த அணியை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடியாக வந்து மிக தலைமை பண்பு அதிகமாக இருக்கிற ரிக்கி பாண்டிங் வந்து பயிற்சியாளராக இருக்கார். இப்போதைக்கு என்ன மாற்றங்களை பண்ணியிருக்காங்கன்னாக்கா அந்த அணியில் வந்து சௌரவ் கங்குலி வந்து ஒரு ஆலோசனை சொல்கிறவராக வந்து இப்போ ஜாயின் பண்ணியிருக்காங்க. இதன் மூலியமாக அந்த அணிக்கு வந்து மேலும் ஒரு அட்வான்டேஜ் கிடைக்கும். ஏன்னா சௌரவ் கங்குலியை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வந்து இன்டர்நேஷனல் போட்டிகளை வந்து கேப்டன்ஷிப் பண்ணியிருக்காரு இந்தியன் அணிக்காக. அதனால இந்தியன் அணியோடைய பிச் தன்மையை பற்றி அவருக்கு நல்லாவே தெரியும். இந்த நேரத்தில் வந்து அவருமே ஆலோசனையில் இருக்கிறது வந்து அந்த அணிக்கு அட்வான்டேஜாக தான் பார்க்கப்படுது. இது வரைக்கும் வந்து ஒரு முறை கூட ஐபிஎல் ட்ரோஃபியை வந்து வாங்காத அந்த அணி ஒரு முறை கூட வந்து ஃபைனலுக்கு போக முடியலன்ற ஒரு கவலை அந்த அணியை எப்பவுமே வாட்டிட்டு இருக்கு. போன முறை வந்து இளம் வீரர்களோட பட்டாளத்தோட அந்த அணி களமிறங்கினாங்க. இருந்தாலும் கூட அந்த அணியால் வந்து வெற்றியை ருசிக்க முடியல. இந்த நேரத்தில் வந்து இந்த முறையாவது பல்வேறு மாற்றங்களை வந்து செஞ்சு எப்படியும் இந்த வந்து ஐபிஎல் டோர்னமெண்ட்டை வந்து வின் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அணியில் இளம் வீரர்களாக இருக்கிற ஸ்ரேயஸ் ஐயர் ஆகட்டும் ரிஷப் பண்ட் ஆகட்டும் அந்த அணிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜாக இருப்பாங்க பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும். எனவே வந்து இந்த ஒரு மாற்றங்களில் இந்த ஒரு அணி எந்த மாதிரியான ஒரு ஐபிஎல் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு சிறந்த அணியாக வந்து வராங்களான்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் ஐபிஎல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதை பொறுத்த வரைக்கும் இந்த சீசனில் வந்து டெல்லி அணி ஒரு மிக அபாயகரமான அணியாக மாறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? அதை மறக்காம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணுங்கள்.